வணக்கம் நண்பர்களே, வருகின்ற 2025 மகா சிவராத்திரி நன்னாள் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தி திதியில் மகா சிவராத்திரி விரத தினம் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த அற்புத நாள் இரவு நேரத்தில் சிவபெருமானுக்கு 4 ஜாம அபிஷேகம், அலங்காரம், சிறப்பு பூஜை செய்யப்படுவது வழக்கம். வருகின்ற 2025 அந்த சக்தி வாய்ந்த நாள் புதன்கிழமை பிப்ரவரி 26, 2025 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. மாத சிவராத்திரியை விட பன்மடங்கு சக்தி வாய்ந்தது இந்த மகா சிவராத்திரி. எனவே விரதம் இருந்து நீங்கள் சிவபெருமானை வழிபட்டால் நீங்கள் கேட்கும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நன்னாளில் 4 கால பூஜை செய்வது வழக்கம். அதற்கான நேரம் என்னென்ன என்பதை பற்றி இப்போது அறிந்து கொள்ளுமாறுங்கள். முதல் கால பூஜை 6:23 தொடங்கி இரவு 9:24 நடைபெறுகின்றது. இரண்டாம் ஜாம பூஜை 9:24 தொடங்கி காலை 12:26 நிறைவு பெறுகின்றது. மூன்றாம் பிரகார பூஜை 12:26 தொடங்கி விடியற்காலை 3:28 நிறைவு பெறுகின்றது. நான்காம் கால பூஜை 3:28 தொடங்கி காலை 6:30 நிறைவு பெறுகின்றது. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மகா சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது உங்கள் டிஜிட்டல் நவீன். நன்றி, வணக்கம்.